Pastor uh, uh, Brother Mahendran is going to come and share the message, uh, uh, whatever the Lord has bestowed upon him uh, through the guidance of the Holy Spirit, he will come and share it right now. So uh, thank you, uh, Brother Mahendran. வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். God bless you.
ஆமென். நன்றி சிஸ்டர் ரஜினி அலங்காரமணி. உங்களோட மைக்கை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி விடுங்க. ஆமென். இன்றைய நாளிலே செய்திக்காக ஜெபம் பண்ணுவோம். அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த சங்கம வானொலி நித்திய வெளிச்சத்திலே கர்த்தாவே ஒரு செய்தியை சமர்ப்பிக்க நேரத்தை தந்தீரே, அந்த கிருபைக்கா நன்றி. என்னை மறைத்து நீர் பேசி மறு ஒலிபரப்பு கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே நீர் ஆசீர்வதித்து நீர் வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறேன். ஐயா, அந்த செய்தியை கொடுக்க உறுதுணையாக இருந்த சங்கம வானொலி நிலையத்தை நினைவு கூறுகிறோம். சங்கம வானொலியை ஆசீர்வதித்து நீ வழிநடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலே என்னுடைய செய்தியின் தலைப்பு நிலைத்திருக்கும் தூண்கள். நிலைத்திருக்கும் தூண்கள் என்ற தலைப்பில் இந்த செய்தி. இந்த செய்திக்கு எடுத்துக்கொண்ட வேத வார்த்தை எரேமியா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். எரேமியா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பழைய ஏற்பாடு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று இருபதாம் வசனம். எஸ் எரேமியா ஐம்பத்தி ரெண்டு இருபது. சாலமோன் ராஜா கர்த்தருடைய ஆலயத்துக்காக செய்து வைத்த இரண்டு தூண்களும் ஒரு கடல் தொட்டியும் ஆதாரங்களின் கீழ் நின்ற பன்னிரண்டு வெண்கல புஷ்பங்களும் இவைகளுக்குரிய வெண்கலத்தின் நிறையிலே அந்த தூணோவனில் ஒவ்வொரு தூண் பதினெட்டு முழ உயரமாய் இருந்தது. பன்னிரண்டு முழ நீளம் அதை சுற்றும் நாலு கற்கட்டிய கணம் உள்ளே குழையாயிருந்தது. தொன்னூற்றி ஆறு மாதுளம்பழங்கள் நான்கு திசையிலும் எதிராக செய்திருந்தது. குமிழியை சுற்றிலும் செய்திருந்த மாதுளம்பழங்கள் நூறு. நிலைத்திருக்கும் தூண்கள். இந்த தூண்களின் பேர் என்ன? போவாஸ் யாகின் என்ற இரு தூண்கள். காலம் சக்கரம் சுழன்று வருகிறது போ வேளையிலே எதிரியாகிய நேபுகாத்நேச்சரால் அந்த தூண்கள் பிடுங்கப்பட்டு சிநேயார் தேசத்திலுள்ள பபிலோனுக்கு அவர்கள் கொண்டு போகப்பட்டன என்று நாம் வாசிக்கிறோம். நேபுகாத்நேசர் யோவாஸ் யாகின் என்ற இரு தூண்களுள்ள வெண்கலத்தின் மேல் ஆசை கொண்டு அந்த தூண்களை புடுங்கி எடுத்து தன் தேசத்துக்கு கொண்டு போனது போல இன்று புதிய ஏற்பாட்டு தேவாலயமாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் பிடுங்கி எடுத்துக்கொண்டு பிசாசானவன் தன்னுடைய அரண்மனையாகிய சினிமா தியேட்டருக்கும் மதுபான கடைகளுக்கும் உலக கேளிகளுக்கும் நாடக சாலைகளுக்குள்ளும் கிளப்புகளுக்கும் உலக உல்லாச விடுதலுக்கும் கொண்டு செல்ல பிசாசானவன் தந்திரமாக தீவிரித்துக் கொண்டிருக்கிறான்.
இப்படிப்பட்ட சோதனை காலத்திலே இந்த செய்தியானது உங்களை நிலைத்திருக்கும் தூண்களாக நிலைநிறுத்த போகிறது. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்வதை காதுள்ளவன் கேட்கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தூண்கள் என்றால் என்ன? நிரந்தரமான சிறப்பான கட்டிடங்களை கட்டுகிறதான கட்டிட பொறியாளர்கள் அக்கட்டடத்தில் பத்தடி ஒரு முறை அல்லது பன்னெண்டுக்கு ஒரு முறை ஆழமாக தோண்டி சீமந்து, இரும்பு கம்பிகள், கருஞ்சல்லிகள் போன்றவற்றால் இஷ்டமான தூண்களை உருவாக்கி அந்த தூண்கள் மேல் பல மாடி கட்டிடங்களை எழுப்புகிறார்கள். தூண்கள் இல்லாத கட்டிடங்கள் நிலைப்பதில்லை. இது போலவே தம்முடைய வீடாய தேவனுடைய சபையை தூண்களை போன்ற விசுவாசிகள், தூண்களை போன்ற மூப்பர்கள், தூண்களை போன்ற ஜெப வீரர்களை கொண்டு தேவன் கட்டுகிறார். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவாலயத்தில் தூணாக்குவேன் என்று வெளிப்படுத்தல் மூன்று பன்னிரெண்டில் ஆண்டவர் சொல்லுகிறார். அதிலிருந்து அவன் ஒரு காலம் நீங்குவதில்லை என்று நம்மை நிலத்திற்கும் தூண்களாக இருக்கும்படி தேவன் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். எனவே தூண்கள் என்றால் கடைசி வரை கர்த்தர் தங்களை வைத்திருக்க சபைக்கு உண்மை உள்ளவர்களாக இருப்பவர்களே தூண்கள் எனப்படுவர். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த சபையை விட்டு வெளியே போகாமல் கர்த்தர் வைத்த சபையிலே கடைசி வரை கனி கொடுப்பவர்கள் சபைக்கு தூண்களாக இருக்கிறார்கள். இதை கேட்டுக்கொண்ட சகோதர சகோதரியே, இந்த சங்கம வானொலியிலும் நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்ட தேவ ஊழியர்கள், தாளந்தை கொடுக்கும் தேவ பிள்ளைகள், நிகழ்ச்சியை நடத்துகின்ற சகோதரிகள், மறு ஒழிப்பில் கேட்கிற எல்லோரும் சங்கம வானொலியின் நித்திய வெளிச்சத்தின் தூண்கள். ஆமா, இந்த தூண்களை சத்துரு அசைக்க முடியாது, அறக்க முடியாது, அழிக்க முடியாது, நொறுக்க முடியாது, திசை திருப்ப முடியாது, உலகத்துக்குள் நகர்த்த முடியாது, மோதன சிதறண்டு போவார்கள். ஆமா, தூண்கள் அவர்களால். விண்ணுலகையும் மண்ணுலகையும் இணைக்கும் தேவனின் தூண்கள் தான் இன்று சங்கம வானொலியை நித்திய வெளிச்ச நிகழ்ச்சியில் உலகங்கான ஏந்தி கொண்டிருக்கின்ற செயல்படுகிறார்கள். தேவனுக்காக எழுந்து பிரகாசிக்கிறார்கள். சங்கம வானொலி நித்திய வெளிச்சம் இல்லாவிடில் நாங்கள் தூண்களாக மாற முடியாமல் போயிருக்கு. தூண்கள் பெயர் என்ன? பிலதெல்பியா சபையிலே தூண்களாக நிலைத்த தேவ ஜனங்களுக்கு நம் ஆண்டவர் மூன்று பேர்களை கொடுக்கிறார்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன், அதனின்று அவன் ஒரு காலம் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருக்கிற வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தையும் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன் என்று வெளிப்படுத்தல் மூன்று பன்னெண்டில் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்திலே தேவன் தூண்கள் மேல் மூன்று நாமத்தை எழுவதை பார்க்கலாம். தேவனுக்கு சொந்தமானவர்கள் தூண்கள். தூண்கள் மேல் தேவன் என் தேவனுடைய நாமத்தை எழுதுவேன் என்று சொல்லுகிறார். தேவனுடைய நாமத்தை தேவன் எப்போது எழுதுவார்? தேவனுக்கு சொந்தமானவர்கள் மேல் தான் தேவன் அவர் நாமத்தை எழுதுவார், உலகத்தாருக்கல்ல. இரவல் வாங்கப்பட்ட மரம் நம் ஆலயங்களுக்காக தூண்களாக இருக்க முடியாது. கிரயத்துக்கு கொல்லப்பட்ட மரங்களே நமது வீடுகளும் ஆலயங்களுக்கும் தூணாக இருக்க முடியும். அருமை நண்பர்களே, கேட்டுக்கொண்ட தேவ ஜனங்களே, நீங்கள் இரவல் வாங்கப்பட்டவர்களா, கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள் ஆகையால் தேவனுடைய உடமையாகிய உங்கள் சரீரத்திலும் உங்கள் ஆவியிலும் தேவனால் மகிமைப்படுத்துங்கள் என்று ஒன்று கொரிந்தியர் இருபதில் ஆண்டவர் சொல்லுகிறார். அதை கேட்டுக்கொண்ட சகோதர சகோதரியே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தை நமக்காக சிந்தி இருக்கிறார். அந்த இரத்தத்தினால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் தேவனால் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாக கிறிஸ்து வெளியேற பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்டீர்கள் என்று ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பதில் நாங்கள் வாசிக்கிறோம். தேவ ஜனங்களே, உங்கள் பாவங்கள் இயேசு கிறிஸ்து இரத்தத்தால் பரிபூர்ணமாய் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? நான் என் ஆண்டவரால் பிசாசின் மாயாபுரி சந்தையிலிருந்து விலக்கி வாங்கப்பட்டவன் என்று பாவ மன்னிப்பு நிச்சயம் உங்களுக்கு இருக்கிறதா? உங்களை உங்கள் சபையில் ஒரு தூணாக நிறுத்தியிருக்கிறீர்களா? தேவனுக்கு சொந்தமானவர்களே தேவனுடைய சபையில் தூணாக இருக்கிறார்கள். இன்று தேவனுடைய சபையில் எழுப்புதல் நடக்கிறது. ஏராளமான ஜனங்கள் மத்தியிலே எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும், பரிசுத்த வாழ்வு வேண்டும், கிறிஸ்துவின் திவ்ய சாயல் எனக்கு வேண்டும் என்று வாஞ்சியோடு வருகிறவர்கள் மேல் தேவன் தமது நாமத்தை எழுதி சபையின் தூண்களாக நிறுத்துகிறார். அல்லேலூயா. பாருங்கள், தேவனுடைய சபையின் தூண்களாக நிற்பவர்கள் அவர்கள் மேல் என் தேவன் பரலோகத்திலிருக்கிற புதிய எருசலேமை தேவனுடைய நேரத்தின் நாமத்தை எழுதுவேன் என்று சொன்னார். நம்மேல் நம் ஆண்டவர் இவர்கள் புதிய எருசலேமுக்குரியவர்கள் என்று எழுதுவார். தேவாலயத்தின் தூண்கள் அவர்கள் பரலோகத்தின் குடிமக்களாயிருக்கிறார்.
பரலோக குடிமக்கள், பரலோக சுதந்திரவாளிகள் என்று எழுதுவார். பரலோக குடிமகன்கள் சினிமா தியேட்டருடைய தூண்களாக இருக்க மாட்டார்கள். புதிய எருசலேம் பரலோகத்தை விட்டு பூலோகத்துக்கு இறங்கி வரும் வரை திருச்சபையில் தூண்களாக நிலைத்திருப்பார்கள். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ பிள்ளைகளே, நம்முடைய சபையில் எத்தனை பேர் கர்த்தருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் சபையை விட்டு போக மாட்டார்கள். சபையில் என்ன இடர்கள் ஏற்பட்டாலும் கர்த்தர் வைத்த இடத்தை விட்டு நீங்க மாட்டார்கள். இரவும் பகலும் இயேசுவின் வருகையிலே அவர்களுடைய பேச்சாக, மூச்சாக, தாகமாக, உயிர்நாடியாக காணப்படும். பாருங்கள், நித்திய வெளிச்ச நேரத்திலே சங்கம வானொலியிலே வார்த்தையை கொடுக்கிற தாசர்கள், தேவ செய்தி கொடுக்கிற பிள்ளைகள், தாளந்தை கொடுக்கிற பிள்ளைகள், மறுவழைப்பை கேட்டுக்கொள்கிற பிள்ளைகள் எல்லோரும் சங்கம வானொலி நித்திய வெளிச்சம் தூண்கள். ஆமா, பாருங்கள், கிறிஸ்துவின் சபையால் பிலதெல்பியா சபையின் பிலதெல்பியா சபையின் தூண்கள் மேல் மூன்றாவது என் புதிய நாமத்தை அதன் மேல் எழுதுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். இவர்கள் கிறிஸ்துவின் சுபாவத்தை சேர்த்து கொண்டவர்கள் என்று அர்த்தம். அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் மேல் வைராக்கியமாய் இருக்கிற பரிசுத்தாவியானவர் நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு பிதாவிடத்தில் வேண்டுதல் செய்தார். இதற்காக தேவ குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்காக நம்மை முன்குறித்திருக்கிறார். கிறிஸ்துவின் சாயல் நம்மேல் பூர்ணமாக உருவாக்கும்படியாக பரிசுத்த ஆவியானுடைய விண்ணப்பத்தை விளங்கிக் கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவுடைய சாயலை சுதந்திரித்துக் கொள்வார்கள். ஆமா, பாருங்கள், தூண்களா துரும்புகளா? இந்த பிலதெல்பியா சபையிலே தூண்களா இருப்பவர்கள் ஜெயம் பெற்றவர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தோல்வி அடைகிறவர்கள் துரும்புகளாக இருக்கிறார்கள். இன்று கர்த்தருடைய சபையிலே ஒரு சிலர் மட்டும் தூண்களாக இருக்கவும், அநேகர் துரும்புகளாக சிதறுவதும் முறிந்து விடுவதும் வேறிடத்தில் போய் ஒட்டுக்கொள்வதுமான சூழ்நிலைகள் ஏன் நடக்கிறது என்பதற்காக ஏழு காரியங்களை நாங்கள் தேவ வசன வசனத்தில் பார்க்க போறோம். பாவியல் நீதிமான்கள் சபையில் நிலை நிற்பதில்லை. சங்கீதம் ஒன்று ஐந்து குறிப்பிடுகிறது.
என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். ஒரு சபையின் ஊழியக்காரத்தில் பாவம் இருந்தால் அந்த சபையிலே பலர் அந்த இடத்தை விட்டு வேறு சபைக்கு ஓடி போவார்கள். அதே நேரம் சபையில் இருக்கிற ஒரு விசுவாசிக்கு பாவம் இருந்தால் பாவத்துக்கு இடம் கொடுத்து அந்த மனிதன் மட்டும் பரிசுத்தமான சபையை விட்டு துரத்தப்படுவார் அல்லது தானாகவே நீக்கி போவார் என்று வேத வசனம் வெளிச்சமாய் நாம் பார்க்கிறோம். சபை கூடி வருவதில் சிலர் விட்டுவது போல நீங்களும் விட்டு விடாமல் நாளானது சமீபித்து வருகிறபடியால் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும் என்று எபிரேயர் பத்து முப்பத்தி அஞ்சில் எபிரேயர் நிருபர் எழுதுகிறார். இன்று சபை கூடி வருகிற ஞாயிறு ஆராதனை நாளை அசட்டை பண்ணுகிறவர்கள் நாளடைவில் சபையை விட்டு நீங்கி போவார்கள். ஆராதனையில் ஒரு ஒழுங்கு வேண்டும். ஒழுங்கில்லாதவர்களை தேவன் ஆசீர்வதிக்க மாட்டார். ஒழுங்குள்ளவர்களை தேவன் ஆசீர்வதிப்பார். நமது ஆராதனை குறிப்பிட்ட வேளையில் வருகிற தூண்கள், பிந்தி வருகிற துரும்புகள். நமது ஆராதனை செய்தி நேரங்களிலே வெளியே எழுந்து போய் கைகால் சற்று இழப்பார சுற்றி வருகிற துரும்புகள். பாருங்க, சபையில இந்த செய்தி கொடுக்கும் பொழுது எழும்பி வாஷ்ரூம் போய் விடுவார்கள், அல்ல பிள்ளைகளை தூக்கிண்டு போய் விடுவார்கள், மனைவி பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு போவது. இதெல்லாம் தவறு. ஒரு செய்தி கொடுக்கும் பொழுது, செய்தி ஆவியானால் ஏவப்பட்டு செய்தி கொடுக்கும் பொழுது அந்த செய்தியை கவனமாக உற்று நோக்க வேண்டும். இந்த லிஸ்திரா அந்த நாட்டில் ஒரு சப்பானி செய்தியை உற்று கேட்டான். அந்த வார்த்தை அவனுக்குள் நுழைந்தபடியினாலே சப்பானி எழுந்து நடந்தான். எனவே சபையிலே கவனமாக இருக்கும். அதே போல இந்த சங்கம வானொலி நித்திய வெளிச்ச நேரத்திலே இந்த வார்த்தையை கொடுக்கிற நேரங்களிலே கவனமாக வார்த்தையை கேட்க வேண்டும் என்று பாச ஞான பிரகாசம் கொடுத்த செய்தி மிகவும் அருமையான செய்தி, அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். அந்த விளக்கத்தை நாங்கள் கேட்கும் பொழுது ஆவியில் வர எங்களுக்கு உதவியா இருக்கும். எனவே தேவ செய்திகள் யார் தேவ செய்தி கொடுத்தாலும் அந்த தேவ செய்தியை நீங்கள் உள்நோக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்கும். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த சபை ஆராதனையில ஒரு நாளும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். அதுபோல நித்திய வெளிச்ச நேரத்திலே சங்கமான கலந்து கொடுக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் தவறாமல் குறித்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும். அவர்கள்தான் தூண்கள். அமெரிக்கா போன்ற மேல் நாடுகளிலே ஆவியை இழந்த ஒரு சிலர் ஞாயிற்றுக்கிழமையில் தங்கள் வீடுகளை பூட்டிவிட்டு உல்லாச விடுதிக்கு சென்று விடுகிறார்கள். நடந்து கொண்டிருக்க ஐயா இப்போ சபை கூடுதலை விட்டு விலகிறவர்கள் நாளடைவிலே சபையை விட்டு நீங்கி போவார்கள். அதே மாதிரிதான் இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே வார்த்தையை குறித்த ஊழியர்கள் நாளடைவிலே அவர்கள் அந்த வார்த்தை கொடுக்கிறதை விட்டு விலகி போய் விடுவார்கள். காரணம் என்ன? அவர்கள் தூண்களாக இருக்க விரும்பவில்லை. அவர்கள் தூண்களாக இருக்க விருப்பம், ஆனால் சத்துருவானவன் அவர்களை இழுத்து கொண்டு போய் விடுவான். ஆமா, பாருங்கள், ஞாயிறு காலை பத்து மணிக்கு உங்கள் வீட்டுக்கு விருந்தினர் எவர் வந்தாலும் அவர் உங்கள் நண்பர்களே அல்ல, அப்படிப்பட்டவர்களை உங்கள் சொந்தக்காரர்களும் அல்ல. ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய நாள். கர்த்தருடைய நாளை தனக்கென்று எடுத்துக்கொள்ளுகிற கபடஸ்தன் சபிக்கப்பட்டவன். கர்த்தருடைய நாளே தனக்கு இஷ்டமாக செய்து தன் வீட்டில் தங்குகிறவர்கள் அல்ல ஊர் சுற்றுகிறவர்கள் உல்லாச பயணம் செய்கிறவர்கள் தான் கெட்டு போவதுமல்லாமல் பிறரையும் கெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பாருங்க, ஞாயிற்றுக்கிழமையிலே இந்த சபை கூடுதலை விட்டுவிடக்கூடாது. நாங்கள் ஒரு நாள் அந்த சபைக்கு போகாவிட்டால் எவ்வளவு பிரச்சனைகள் நாங்கள் நேரிட வேண்டும். அதே போல ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிற சகோதரியா இருந்தாலும், வார்த்தையை கொடுக்கிற சகோதரனா இருந்தாலும், ஊழியர்களா இருந்தாலும், இந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொள்ள வேண்டும். சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. காரணம், தூண்களா இருக்கிறவர்கள் கடைசி வரையும் அந்த அதே நேரத்துக்கு வந்து செய்து கொடுப்பார்கள். சரியான நேரத்தில் வந்து செய்து கொடுப்பவர்களால் தூண்கள், இந்த நித்திய வெளிச்சத்தின் தூண்கள். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாளை மனமகிழ்ச்சி நாளாக எண்ணி, அது கர்த்தருக்கு பரிசுத்த நாளாக எண்ணி, கர்த்தர் உங்களுக்காக கொடுத்த ஸ்தலத்திலே சென்று உங்கள் காணிக்கை தசவாங்களை செலுத்தி பரிசுத்தாவியால் நிரம்பி ஆராதனை செய்யுங்கள். பாருங்கள், கர்த்தருடைய சபையிலே திரும்பாக எரிந்து வெந்து சாம்பலாக கூடியவர்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர். எனவே தேவ பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் ஊழியரை எக்காரணம் முன்னிட்டும் எதிர்த்து பேசக்கூடாது. நடந்து கொண்டிருக்கிறது. ஆமா, எதிர்த்து செயல்படக்கூடாது. தேவனுடைய சபையிலே பயமும் நடுக்கமும் பயபக்தியும் தேவம் நமக்கு இருந்தால் நாம் தூண்களாக இருப்போம். அல்லேலூயா. அதே போலத்தான் இந்த சங்கம வானொலியில் நித்திய வெளிச்ச நேரத்திலையும் பயமும் நடுக்கமும் பயபக்தியும் தேவ பயம் நமக்கு இருந்தால் நாம் இந்த நித்திய வெளிச்சத்திலே தூண்களாக இருப்போம். ஆமென், அல்லேலூயா, ஆமென். நன்றாக கவனிக்க வேண்டும் என்னவென்றால், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்கள், இந்த ஊசா செய்த காரியம் நல்லது போல நமக்கு தென்பட்டாலும் தேவனுடைய கர்த்தர் தேவ சமுத்திரம் அடித்து கர்த்தருடைய சபை நடுவில் இறந்தார்.
என்பதை நாம் சிந்திக்க பார்க்க வேண்டும். ஊசாவின் துணிவினில் நித்தம் கத்தவன் அடித்தார் என்று கத்த சொல்ற எண்ணாகமம் நாலு பதினஞ்சு வாசித்து பாருங்கள். அதாவது அது யார் வேலை? ஆரோன் அவன் குமாரருக்குரிய வேலையை கண்டவன் நின்றவன் செய்தால் இப்படித்தான் நடக்கும். கர்த்தருடைய சபையிலே சங்கம வானொலியிலே தூண்களாக நிலைக்கவும் துரும்பாக அழிந்து போ போகாதிருக்கவும் நீங்கள் வேசித்தனத்துக்கும் விபச்சாரத்துக்கும் விலகி ஓட வேண்டும். அசுத்தங்கள் அகற்றுங்கள். அல்லேலூயா. தேவனுடைய ஊழியத்திலும் தூண்களான ஊழியர்களும் உண்டு, துரும்பாய் போன ஊழியர்களும் உண்டு. எலியா எலிசா போன்றவர்கள் தூண்களாக இருந்தார்கள். எலிசா தீர்க்கதரிசி தனக்கு இரட்டிப்பான வரம் வேணும் என்ற தாகத்தோடு வாஞ்சியோடு ஊழியம் செய்தார். அந்த ஆவிக்குரிய வாஞ்சியோடு தான் எஜமானாக எலியாவை பின்பற்றினார். எலிசாவின் விருப்பத்தின்படி தன் எஜமான் மேலுள்ள ஆவியின் வரம் இரண்டு மடங்காக எலிசாவின் மேல் இறங்கிட்டு இதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற எலிசாவின் ஊழியக்கார கேயாசி எலியாவை பார்த்து தனக்கு ஆவியின் வரம் வேணும் என்று விரும்பாமல் பண ஆசை உள்ளவனாக, பொருளாசை உள்ளவனாக, திராட்சை தோட்டம் வாங்கவும் தோப்புகள் தேக்கவும் அவர் கடமைப்பட்டார். இதை கேட்டுக்கொண்ட சகோதரி சகோதரியே, கர்த்தருடைய சபையிலேயோ சங்கம வானொலியே தூணாக நிலை நிற்பதற்கு தேவன் வைத்திருக்கிற நிபந்தனை என்ன? ஜெயங்கொள்ளுகிறவர்கள் நாம் தேவனுடைய ஆலயத்தின் தூண்களாக நிறுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஜெயம் கொண்டவர்கள் தூண்களாக நிற்பார்கள். யுத்தம் இல்லாமல் வெற்றி இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரர்களே, நீங்கள் சபைக்கு அல்ல நித்திய தூண்களாக வருகிறார். உண்மையாக உத்தமமாக ஊழியம் செய்ய வேண்டும். அந்த நேரத்துக்கு வந்து நீங்கள் அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும். நீங்கள் ஊழியம் செய்ய ஒப்பு கொடுக்கும் பொழுது நீங்கள் ஊழியம் நித்திய வெளிச்சத்திலே சங்கம் வானொலியிலே சபையிலே ஒழுங்காக ஊழியம் செய்தால் சபைக்கு தூண்களாக, இந்த நித்திய வெளிச்சத்துக்கு தூண்களாக இருப்பீர்கள். எனவே இந்த நித்திய வெளிச்சத்திலே சங்கம வானொலியிலே வார்த்தையை கொடுக்கிற தாசர்கள், தாளந்தை கொடுக்கிற பிள்ளைகள், கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், மறு கேட்டுக்கிற பிள்ளைகள் எல்லோரும் சங்கம வானொலியின் தூண்கள். ஜெபம் பண்ணுவோமா? அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இன்றைய நாளே தூண்கள், நிலைத்திருக்கும் தூண்கள் என்ற தலைப்பில் சுவாமி ஒரு செய்தியை கொடுக்க கிருபை செய்து ஐயா, இந்த கேட்கிற பிள்ளை எல்லோரும் இந்த சங்கம் வானொலிக்கு தூண்களாக, கேட்கிற பிள்ளைகளுக்கு தூண்களாக நீ மாற்றி வைத்திருக்கிற சுவாமி, அந்த கிருபைக்கான இந்த பிள்ளைகள் தூண்களை எவரும் அசைக்க முடியாது ராஜா. ஐயா, இந்த பிள்ளைகளை யாரும் அசைக்க முடியாது. இந்த தூண்களை சத்துரு அசைக்க முடியாது, அறக்க முடியாது, அழிக்க முடியாது, நொறுக்க முடியாது, திசை திருப்ப முடியாது, உலகத்துக்குள் நகர்த்த முடியாது. மோதினால் சிதறண்டு போவார்கள். அப்படி பிள்ளைகளை எங்களுக்கு தந்தீர் சுவாமி, அந்த கிருபைக்கான். தொடர்ந்து சுவாமி இந்த நித்திய வெளிச்சத்திலே வரும் செய்திகள், சிஸ்டர் சுகுமார் கொடுக்கும் செய்திகள் அனைத்தையும் ஆசீர்வதித்து நீர் வழிநடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமேன், ஆமேன்.